அட்டகாசமான லஞ்சுங்க. மதியம் தக்காளி சாதம் பண்ணியிருக்கேன். லஞ்சுக்கு இந்த மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். ஸ்கூலுக்கு போகிற குழந்தைகளுக்கு லஞ்சு பாக்ஸுக்கு இந்த மாதிரி ட்ரை பண்ணி விடுங்க. பேச்சுலர் பசங்களுக்கு, ஆஃபீஸ் போகிறவங்களுக்குலாம் சட்டுன்னு பண்ணிடலாம் ஈஸியாட்டு. ரொம்ப எளிமையான முறையில் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். தயிர் ரைஸாக வச்சு சாப்பிட்லாம், முட்டை ஆம்லேட் பண்ணி சாப்பிட்லாம், ரொம்ப நல்லாயிருக்கும். அப்பளம் பொரிச்சு அப்பளம் சாப்பிட்லாம். ஒரு அடுப்பை ஆன் பண்ணிவிட்டு குக்கர் அடுப்பில் வச்சுக்கோங்க. 2 ஸ்பூன் நெய் ஆட் பண்ணிடலாங்க. நெய் 2 ஸ்பூன் போட்டிருக்கேன். 2 ஸ்பூன் தேங்காய் எண்ணெய் ஆட் பண்ணிடலாம். பட்டை ஒரு துண்டு, நட்சத்திர பூ ஒன்று, கொஞ்சமாக சோம்பு, ஒரு பிரிஞ்சி இலைங்க. எல்லாம் பொரியவும் பெரிய வெங்காயம் மட்டும் ஒரு வெங்காயம் போட்டிருக்கேன். சின்ன வெங்காயம்னா 2 எண்ணம் போட்டுக்கோங்க. நான் 3 டம்ளர் அரிசிக்கு எடுத்திருக்கேன். இப்போ இஞ்சி பூண்டு நச்சு போட்டாச்சுங்க. வெங்காயம் இந்த அளவுக்கு வதங்குற அளவுக்கு ஃப்ரை பண்ணிக்கோங்க. பச்சை மிளகா 2 மிளகா போட்டிருக்கேன். காரத்துக்கு தகுந்தபடி எடுத்துக்கோங்க. இப்போ தக்காளிங்க ஒரு 4 தக்காளி போட்டிருக்கேன் 3 டம்ளர் அரிசிக்கு. நல்லா பழுத்த பழமாக போடுங்க, டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். பார்க்கறதுக்கும் கலர் அழகாக இருக்குங்க. உப்பு போட்டு வதக்கிக்கோங்க, நல்லா வதங்கிரும் சீக்கிரமாட்டு. இப்போ காரத்துக்கு 1.5 ஸ்பூன் வரமிளகாத்தூள் போட்டிருக்கேன். இது இந்த மசாலாவோட போட்டு ஃப்ரை பண்ணிக்கோங்க. அரை ஸ்பூன் கரம் மசாலா, அரை ஸ்பூன் மஞ்சள் தூள், 1 ஸ்பூன் வரமல்லிங்க. இப்போ எல்லாம் பச்சை வாடை போதிலையும் நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. எந்த சாதமாக இருந்தாலும் மசாலா தாங்க டேஸ்ட் கொடுக்கும். இப்போ எல்லாம் நல்லா வதங்கிருச்சு. அரிசியும் தண்ணியும் ஆட் பண்ணியாச்சு. 3 டம்ளர் அரிசிக்கு 6 டம்ளர் தண்ணி வச்சுருக்கேன். நார்மல் அரிசி பொன்னி அரிசியில் தான் பண்ணியிருக்கேன். இங்கே பாஸ்மதி ரைஸ்லையும் பண்ணலாம், கீரை சம்பா அரிசிலையும் பண்ணலாம். அதுனா 1க்கு 1.5 தண்ணி வைங்க. இது நார்மல் அரிசினா 1க்கு 2 டம்ளர் வைங்க, கரெக்டாக இருக்கும் உங்களுக்கு. உப்பு ஆட் பண்ணியாச்சு. இப்போ மூடி வச்சுக்கிடலாம். 3 விசில் விட்டால் போதுங்க, கரெக்டாக இருக்கும் உங்களுக்கு. அரிசி வந்து ஒரு 20 நிமிஷம் ஊற போட்டிருக்கேன். நான் ஊற போட்டு தான் போட்டேன். எவ்வளோ பார்க்கறதுக்கே எம்மியாக இருக்குது பாருங்கள். நம்ம பாஸ்மதி ரைஸில் பண்ண மாதிரி இருக்குங்க, சூப்பராட்டு. கொஞ்சம் ஆற விட்டு நம்ம கிண்டுனோம்னா நல்லா உதிரி உதிரியாக கிடைக்கும். நான் சூட்டோடு எடுத்துட்டேன்.
அட்டகாசமான லஞ்சுங்க. நீங்களும் உங்கள் வீட்டில் இந்த மாதிரி தக்காளி சாதம் பண்ணி பாருங்கள், அட்டகாசமாக இருக்கும். மறுபடியும் மறுபடியும் இதே செய்ய சொல்லுவாங்க. பேச்சுலர் பசங்களுக்கெலாம் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இதுக்கு வந்து தயிர் ரேஜா வச்சுருக்கேன். நல்லாயிருக்கும் தயிர் ரேஜா வந்து. எம்மி எம்மி லஞ்சுங்க. வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணிவிடுங்க. மீண்டும் நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திப்போம். பாய்.